வணக்கம் நண்பர்களே. கடகராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியால ரெண்டரை ஆண்டு காலகட்டத்துக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். இது வரைக்குமே அஷ்டம சனியா பல பாதிப்புகளை உணர்ந்திருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அற்புதமான பாக்கிய சனி காலம் தொடர இருக்குது. அஷ்டம சனி காலத்தால எதை எதையெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய நேரம். எந்த இடத்துல மதிப்பு மரியாதை இழந்து அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல வீறு கொண்டு எழப்போறீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதா அமையக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட போகுது. ஒரு சில விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வந்தாலும் போதும், ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு உங்களை அசைக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் தொடர் வெற்றி கிடைக்க போகுது. கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைய போகுதுன்னு சொல்லலாம். அந்த வகையில கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே ரெண்டரை வருடத்துக்கு பொறுத்த வரைக்குமே சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த நேரம் உட்கார்ந்துருக்கிறாருன்னே சொல்லலாம். பாக்கிய சனி காலம் இது வந்து பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உடம்பும் மனசும் ஒன்றுல ஒன்று ரொம்ப ஒத்துழைப்பு தரும். நாம என்ன நினைக்கிறோமோ அது நடக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நேர்மறை சிந்தனை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லதே நடக்குங்கிறத நம்புங்க, நல்லபடியாக செயலாற்றுங்க, நிச்சயமா தொடர் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொங்கு சனி காலனாலே முழுமையான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல நிலைமையில முன்னேறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரத்தில் அமையும். பெரும்பாலும் இந்த முதல் சுற்று, ரெண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்றுன்னு உணரக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் முதல் சுற்றை கடந்து வந்தவங்களுக்கு இந்த ரெண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று எல்லாமே உங்களுக்கு அற்புதமான பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். சகலகலா வல்லமைங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து ஏற்படும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்க சிந்தனையில நிறைய மாற்றம் இருக்கும். உங்க யோசனை எளிதில் செயல் வடிவம் பெறக்கூடிய நேரம். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு வாழ்க்கை வாழ் நினைக்கிறீங்கன்னா இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி உள்பட உங்களுக்கு தடங்கிறது இனி இல்லை. இனி ரெண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு மறுக்கப்பட்ட எல்லா விஷயமும் உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு பார்க்க போறீங்க. மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை சிந்தனை நீங்கி நேர்மறை சக்தி பிறக்கும். எடுக்கிற முயற்சியில் வெற்றி கிடைக்கும். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம் செல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறது. தந்தை மகனுக்கிடையே கருத்து வேறுபாடு வரக்கூடிய நேரம். கொஞ்சம் விரும்பத்தகாத இடமாற்றம், வேலை மாற்றமும் கூடவே வரலாம். இந்த நேரத்துல இந்த விஷயத்துல கவனமா இருங்க. குழந்தைகளுக்கு உடல்நல பிரச்சனை, குழந்தைகள் கல்வியில ஒரு சின்ன சின்ன தடங்கள் ஏற்படலாம். குழந்தைகளோட கல்வி ரீதியா கொஞ்சம் இந்த நேரம் கண்காணிப்பு செலுத்தினீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு தராது. பதவி உயர்வு மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் கண்காணிப்பு உங்களுக்கு தேவைப்படும்னு சொல்லலாம். கொஞ்சம் தீவிர ஈடுபாடு உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி சனி பகவான் மூன்றாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்க்கறது வேலை செய்யற இடத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூன்றாம் இடத்தை சனி பகவான் ஏழாம் பார்வையா பார்க்க இருக்கிறதால சகோதரர்கள், நண்பர்கள் உறவுல கவனமா இருங்க.
சின்ன சின்ன இடையூறு இடைஞ்சல்ங்கிறது இந்த நேரம் இல்லாமல் இல்லை. ஆனால் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் சுப கடன்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு தராது. ஒரு முறை திருநள்ளாறு போய் நீங்கள் இந்த நேரம் வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை கொடுக்குன்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் மலரக்கூடிய நேரம், காதல் கல்யாணம் வரைக்கும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் ரீதியான வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில செழிப்புங்கிறது இனி அடுத்தடுத்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளையே சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. எந்த வகையிலும் தீர்க்கவே முடியல. பலதரப்பட்ட வகையில மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி பல பாதிப்பு செய்யக்கூடிய விஷயங்கள்ல தடங்கள் இருந்துகிட்டே இருக்குது. இதுக்கு தீர்வு தான் இல்லையான்னு நீங்க கேட்டா கண்டிப்பா ஜோதிட ரீதியாக தீர்வு காண முடியுங்க. அப்படி நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி காலங்களில் ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு எதிலுமே ஒரு துடிப்போட ஈடுபடுவீங்க. கடகராசி என்பவர்கள் உணர்ச்சி வசப்படுறதை கொஞ்சம் நீங்க கட்டுப்படுத்தணும். ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களுக்கு இந்த நேரம் இருக்காதுங்கிறது கூடவே ஒரு உண்மைன்னு சொல்லலாம். ஆனா காரியத்துல கண்ணா இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். சோம்பலை விட்டு தள்ளுங்க. சுறுசுறுப்பா எந்த அளவுக்கு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம். இயல்பாவே நீங்க ஒரு தேனி மாதிரி சுறுசுறுப்பானவங்க தான். சும்மா ஒரு நேரம் கூட நீங்க உட்காந்துருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு உடல்ல ஒரு சின்ன சின்ன அசதி மட்டும் தான் வந்து போகும். மறைமுகமாக கொடுத்து விட்டுருந்த உடல்நல பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடினமான உழைப்பை மேலுமே கொடுக்க போறீங்க. லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசை ஒரு கட்டுப்படுத்தணும், ஒருமுகப்படுத்தணுங்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு தன்னால உண்டாகும். இதனால நிறைய பக்குவமும் ஏற்பட போகுது. தொழிலில் நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. அடிக்கடி பயணமும் மேற்கொள்ள போறீங்க. சொத்து விவகாரங்களில் ஏற்பட்டிருந்த வில்லங்க எல்லாமே விலகும். சமுதாயத்துல ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பகவான் இனி உங்களை செழிப்போட செல்வாக்கோட வாழ வைக்க போறாருன்னு சொல்லலாம். எல்லா காரியங்களும் உங்களுக்கு இனி கூடுதலான வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளோட இணைஞ்சு செயல்படக்கூடிய பல வாய்ப்பு ஏற்பட போகுது. சின்ன முதலீடா இருந்தாலும் பெரிய வெற்றி பெற போறீங்க. ஆதாயம் தரக்கூடிய தொழில் எல்லாமே தொடங்க போறீங்க. புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் உபாதை இந்த நேரம் பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. உங்க தன்னம்பிக்கை குறையாம பாத்துக்கங்க. திறமை எந்த இடத்துல வெளிப்படுத்த தயங்கிடாதீங்க. குழந்தைகளை இந்த நேரம் கொஞ்சம் கண்டிப்போட வளர்க்கறது இந்த நேரம் உத்திசன்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரம் குடும்பத்தோட சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதட்டப்படாம உங்க செயல்களில் கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு உங்களுக்கு உங்களை ஏமாற்ற ஆளே கிடையாது. பெரும்பாலுமே நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, இது வரைக்குமே நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர் ஓடி வந்து உங்ககிட்ட உதவி இல்லாமல் கேட்டிருப்பாங்க. உங்ககிட்ட உதவி வாங்கிட்டு போனவங்களால நீங்க தான் நிறைய சங்கடங்களுக்கு பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம்.
மற்றவங்களுக்காக கடன் சுமை ஏற்க வேண்டியது, வீண் பழி சுமை ஏற்க வேண்டியது, இதுவாக தான் உங்கள் வாழ்க்கை இருந்திருக்கும். இனி தெளிவான சிந்தனை பிறக்கிறதால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் முன்னெச்சரிக்கைங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். உங்க மனசுல இருக்கக்கூடிய ரகசியத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம். குடும்ப வாழ்க்கையிலுமே மூன்றாம் நபர்களை நீங்க குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்கிறதும் வேண்டாம். உங்க கருத்துக்களை எல்லாரும் ஏத்துக்கிறது இந்த நேரம் உண்மைதான். ஆனா எல்லாருமே ஏத்துக்கணும்னு நீங்க தீவிரமா நினைக்கிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி கடினமான வேலை எல்லாமே இந்த இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு இல்லை, எல்லாமே சுலபமா முடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் சீரா இருக்கிறதால கடன் தொல்லை இனி ஏற்படாது. படிப்படியா கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். செய்யற தொழில போட்டி எல்லாமே நீங்கி சாதுரியமா செயல்பட்டு பல விதமான வெற்றி பெற போறீங்க. தெய்வ வழிபாட்டின் மூலமா நம்பிக்கை இந்த நேரம் உங்களுக்கு பிறந்திருக்கிறதால எல்லாமே சிறப்பு தான். பணப்புழக்கம்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. என்னைக்கோ வாங்கி போட்ட நிலவலம் சொத்து எல்லாமே இந்த நேரம் ரெட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய நேரம். ஆனா அனாவசியமான செலவை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமான செலவை மட்டும் செய்ய பாருங்க. உங்களுக்கு இந்த நேரம் நட உட பாவனைகளில் ஒரு அழகு கூடி வரும். முகப்பொலிவு, உடல் நலத்துல ஒரு தேஜஸ் கூடி வரக்கூடிய நேரம். சிலருக்கு இந்த நேரம் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். எதிர்பாராத பயணமும் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில கடுமையா உழைச்சாலுமே கொஞ்சம் மேலதிகாரிகள் வகையில குற்றங்கிறது சொல்லாம இருக்க மாட்டாங்க. அது எல்லாமே விட்டு தள்ளுங்க. உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை ரீதியாகவும் கூட இருக்கக்கூடிய ஊழியர்கள் நண்பர்கள் உறுதுணையா நிற்கிறதால எதையுமே உங்களால சமாளிக்க முடியும். அதே மாதிரி இந்த வேலை ரீதியா கொஞ்சம் வெளியூர் பயணம் இந்த காலத்துல இருக்கலாம். வேலையிலிருந்து இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் கிடைச்சாலும் அலுவலகத்துல இந்த கடன் கிடைக்கிறது, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிக்கு பலன் கிடைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு அமையும். வியாபார ரீதியாகவும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எந்த குறையுமே இல்லை. கொஞ்சம் சிறப்பாக நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். புதிய முதலீடுகள், கூட்டாளிகள் விஷயத்துல இந்த நேரம் கலந்து ஆலோசனை செஞ்ச பின்னாடி எதுவும் செய்ய பாருங்க. தன்னிச்சை செயல்பட வேண்டாம். தேவைக்கேற்ற மாதிரி இந்த நேரம் வியாபார ரீதியாக உங்க பொருட்களை சரக்குகளை கையாள்வது இந்த நேரம் நல்லது. அதே சமயம் சந்தையில இதுதான் நிலவரம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட பாருங்க. விலையை நிர்ணயம் செய்யறதும் சரி, ஒரு பொருளை கொள்முதல் செய்யறதா இருந்தாலும் தகுந்த முறையில செயல்பட்டீங்கன்னா லாபம் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். கட்சியில உங்களுக்கு உங்க மேல பார்வைங்கிறது ஒரு கனிவான பார்வை இருக்கிறதால உங்க கோரிக்கை எல்லாமே நிறைவேறும். அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் நேர்மையை செயல்படுறதால நிச்சயம் நல்ல மதிப்பு பெறுவீங்க. செல்வாக்கு எந்த இடத்துலயுமே உயர்ந்து வரும். இனி உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம் தான். தொண்டர்கள் வகையிலும் நல்ல மாற்றம் காத்திருக்குது. மறைமுக எதிரி இவங்க தான் இனங்கண்டு ஒதுக்க போறீங்க. அதே சமயம் கட்சியில முக்கிய பிரமுகர் யார்ட்டையாவது மனக்கசப்பும் ஏற்படலாம். வார்த்தையை உபயோகப்படுத்துறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பேசுறது நல்லது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான காலகட்டம் தான். பாராட்டு, பணம் இது எல்லாமே உங்களை வந்தடையும். சக கலைஞர்களோட நட்போட பழக பாருங்க. அதுதான் உங்களுக்கு நிறைய வாய்ப்பை தேடித்தரும். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொதுமக்களுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதிக நேரம் சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காம கொஞ்சம் சுறுசுறுப்பா நீங்க காரியத்துல கண்ணை செயல்பட்டீங்கன்னா அற்புதமான வெற்றி உண்டாகும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பு தான். வீட்டுல மகிழ்ச்சி நிலைக்கும். கணவன் மனைவிக்கிடையே பாசம் சிறப்பா இருக்குது. புதுசா ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பா இருக்குது. தேவையில்லாத கவலை மட்டும் நீக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம்.
மாணவர்கள் இந்த நேரம் வீண் வாக்குவாதம் செயல்படுறதும் சரி, மற்ற விஷயங்கள் ஈடுபடுறதையும் தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா போதும். உங்க மனசுல இருக்கக்கூடிய பழைய விஷயங்களை திருத்திக்கிட்டு வந்தீங்கன்னா போதும். சோம்பல் வேண்டாம், புத்துணர்ச்சியோடு செயல்படுங்க. அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு இந்த நேரத்திலிருந்து அடித்தளம் ஏற்படுங்கன்னு சொல்லலாம். தாழ்வு மனப்பான்மை வளர்க்கா வளர்த்துக்காதீங்க. இது உங்களுக்கு நீங்களே பாழாக்கி கொள்ளக்கூடிய விஷயம். முன்னேற்றத்துக்கு ஒவ்வொரு அடியும் உங்க தைரியத்தின் மூலமா தான் கிடைக்குன்னு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இனி எல்லாமே சிறப்பு தான். குழந்தைகள் வழியிலையும் மகிழ்ச்சி, கொஞ்சம் குழந்தைகள் வழியும் செலவும் இந்த காலத்துல இருக்கும். ஆனா அவங்க முயற்சிக்கு இனி முட்டுக்கட்டைங்கிறது எதுலையுமே இல்லை. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சிறப்பாக முடியும். பண வருமானமும் இந்த ஆண்டுகளிலிருந்து உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வகையில நல்ல மாற்றம் இருக்குது. ஆனா தேவையில்லாத வீண் விவாதம் வாக்குவாதம் வேண்டாம், அனுசரிச்சு போக பாருங்க. நண்பர்களும் இந்த நேரம் பகையாக தான் மாறுவாங்க. பிடிவாதத்தை விட்டு கொடுக்கறது நல்லது. வீண் குற்றச்சாட்டு இந்த நேரம் ஏற்படுங்கிறதால எதுலையுமே இந்த நேரம் கண்ணும் கருத்துமா செயல்பட பாருங்க. ஆனா பொருளாதார நிலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்திகரமா அமைய வாய்ப்பு இருக்குது. ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். தொழில் வியாபாரம் சிறப்பாக முடியும். வேலையிலையும் நிறைய பொறுப்பு கூடி வரும். ஆனால் எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றம் காத்திருக்குது. பயணங்கள் இந்த ஆண்டுலேருந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் பயணங்கள் மூலமாக சாதகமான பயன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இங்கே எப்போதுமே பௌர்ணமி நாட்களில் சந்திர தரிசனம் செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை தரும். மல்லிகை மலர சிவபெருமானுக்கு பிரதோஷ நாட்களில் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலகட்டத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.